உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பொதுவாகவே வந்துட்டு தான தர்மங்கள் செய்வது வந்துட்டு ரொம்ப புண்ணியம், ரொம்ப நல்ல காரியம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால வந்து நம்முடைய பாவங்கள் குறையும், karma தீரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆனால் அது எந்த அளவு செய்யணும், எந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு. தகுந்த நபருக்கு செய்யணும். அவங்களுடைய கிரகங்கள் அனுசரித்து தான் அங்கே நம்ம சொல்லப்படுகிறது.
நார்மலாக புண்ணியம் அப்படி தான தர்மம் அப்படிங்கிறது நம்ம விருப்பப்பட்டது போய் செய்யலாம் அப்படின்றது. இதில் கூட இவ்வளோ வழிமுறைகள் இருக்குங்களா?
கண்டிப்பாக ஒரு ஒருத்தரும் என்ன கிரகம் நமக்கு
ம். இப்படி மொத்தமாக போய் ஒரே நாளில் போய் இந்த மாட்டுக்கு கொண்டு போய் திணிப்பது அப்படிங்கிறது வந்து பாவம், அதை வந்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி தான்.
இதற்காகவே கோசாலை அப்படிங்கிறது வச்சிருப்பாங்க. அங்க ஒரு நாள் உணவு அந்த மாடுகளுக்கு முழுவதுமாக பணம் கட்டக்கூடிய ஃபேமிலிஸ் இருக்கு. நான் பரிகாரம் சொல்லி நிறைய நண்பர்கள் அப்படி கட்டி கொண்டு தான் இருக்கிறாங்க. கடக லக்னம் பூச நட்சத்திரம் போறவங்க கண்டிப்பாக இதை செய்யணும். நீங்க வந்து கோவில்ல போயிட்டு அரிசியை தானமா பண்ணுங்க, நீங்க நினைத்த செயல் அப்படிங்கிறது அங்க நடக்கும். புடலங்காய் வாங்கி நீங்க உங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு கூட கொடுங்க. அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குமானா மகத்துவம் இருக்கு. உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சரியாகும். முதல் பரிகாரமே இந்த கர்மாவுக்கு பரிகாரமே பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை வணங்குதல். karma அப்படிங்கிறது நம்ம அனுபவிச்சு தான் தீரணும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா அந்த karma.
பல்வேறு முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம aanmeegam சேனல்ல aanmeegam தொடர்பாக நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். நமக்கான தீர்வுகளும் தெளிவுகளும் நிறையவே கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு திருமதி உமா வெங்கட் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பொதுவாகவே வந்துட்டு தான தர்மங்கள் செய்வது வந்துட்டு ரொம்ப புண்ணியம், ரொம்ப நல்ல நல்ல காரியம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால வந்து நம்முடைய பாவங்கள் குறையும், karma தீரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதே தான தர்மங்கள் செய்வதன் மூலமா கர்மாவை அதிகமாகுமா? karma அதிகமாவதற்கும் நம்முடைய பாவங்கள் ஏதாவது கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அது பொதுவாகவே இந்த தான தர்மங்கள் செய்யறது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாக்களை கழிப்பதற்கு.
ம்
ஆனால் அது எந்த அளவு செய்யணும், எந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு. தகுந்த நபருக்கு செய்யணும் அப்படிங்கிறது ஒன்று சொல்லுவாங்க.
ம்
இப்போ தான தர்மங்கள் எதுக்கு செய்வாங்க? நமக்கு வந்து பித்ருக்களுடைய கடன், முன்னோர்கள் கடன் இருக்கும்போது அந்த தான தர்மம் அப்படிங்கிறது நமக்கு செய்ய முடியாதது.
ம்
இப்போ வீட்டில் வந்து ஒரு மூணு ஜென்ரேஷன் தாத்தா இருக்காங்க, அப்பா இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு பித்ரு சாபம் இல்லைன்னா சில செயல்கள் வந்து நடக்கலை அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த ஜென்ரேஷனுக்கு வந்து தானம் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ம்
சிலருக்கு என்ன பண்ணுவோம், இந்த வந்து நால்கால் விலங்குகள்னு சொல்லுவோம். ஆடு, மாடு, பசு அந்த மாதிரி விலங்குகளுக்கு தானம் பண்ணுங்க அப்படிங்கிறது சொல்லுவோம். நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுறது அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. சிலர் வந்து ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
சிலருக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி சீருடை பணியாளர்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள், செருப்பு, கொடை, அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான என்ன பொருட்கள் தேவையோ அதை செய்யுங்க அப்படிங்கிறது சொல்லுவோம்.
ம்.
ஆள் அனுசரித்து யாருக்கு என்ன தானம் தர்மம் செய்யலாம், அவங்களுடைய கிரகங்கள் அனுசரித்து தான் அங்கே நம்ம சொல்லப்படுகிறது.
நார்மலா புண்ணியம் அப்படி தான தர்மம் அப்படிங்கிறது நம்ம விருப்பப்பட்டது போய் செய்யலாம் அப்படின்றது. இதுல கூட இவ்வளோ வழிமுறைகள் இருக்குங்களா?
கண்டிப்பாக ஒரு ஒருத்தரும் என்ன கிரகம் நமக்கு அதிகமாக நமக்கு ஒரு பலம் இல்லாமையாக இருக்குதோ, இல்லைன்னா இந்த கிரகத்துக்கு தானம் பண்ணோம்னா நம்மளுடைய செயல்கள் நடக்குமோ, அதற்கு தான் நம்ம தானம் அப்படிங்கிறது பண்றது.
ம். ம்.
நமக்கு தெரிந்தது எல்லாருமே பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மம் தான்.
ம்.
இப்போ பெரியவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு பெரியவங்க பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை பௌர்ணமி நாளில் மாட்டுக்கு வந்து கீரைக்கட்டை கொண்டு கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அது வந்து நிறைய பேர் எந்த கோவில் வாசல்லையும் மாடு ஆடு மாடு இருந்ததுன்னா அங்கே அகத்துக்கீரை அப்படிங்கிறது அங்கே வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கொண்டு கொடுப்பாங்க. அது வந்து ஒரு வித தர்மம்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் இந்த அமாவாசை மட்டும் இல்லாமல் பௌர்ணமி மாத்திரமே இல்லாமல் எல்லா நாட்களும் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதை வந்து தொடர்ந்து அவங்க செய்யலாம், அவங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம்.
ஓகே. ம். ஓ, அந்த மாதிரி ஆடு மாடுகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கொடுப்பதன் மூலமாக அகத்திக்கீரை மட்டும்தானா?
கண்டிப்பாக நம்ம
இல்லை சில பேர் வந்து வாழைப்பழம் கூட கொடுங்க, அது கூட ரொம்ப நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
வாழைப்பழம் கொடுக்கலாம், சர்க்கரை கொடுக்கலாம், நம்ம மண்டவெல்லம்னு சொல்லுவோம், மண்டவெல்லம் கொடுக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம வீட்டில் வடிக்கிற பச்சரிசி சாதம், பச்சரிசி சாதத்தை ஒரு உருண்டை கவலமாக உருட்டி அந்த மாடுகளுக்கோ ஆடுகளுக்கோ இல்லைன்னா நாய்க்கு கூட வச்சு கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
அதுவும் தான தர்மம் தான். நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு, இல்லைன்னா பித்ரு சாபம் விலகுதல், இல்லைன்னா ஏதோ ஒரு தடை காரியங்கள் வந்து இதனால் நமக்கு சரியாகுமானா கண்டிப்பாக சரியாகும்.
இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் சாப்பாடு வடிச்ச கஞ்சி எல்லாம் கொண்டு போயிட்டு மாட்டுக்கெல்லாம் வைப்பாங்க. அது வந்து சும்மா எதுக்கு வேஸ்ட்டாக போகிறத கீழே ஊற்றுவானே, மாட்டுக்காக இருக்கட்டுமே அப்படின்னு. இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கும் மேடம்?
அது வந்து முன்னு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கஞ்சி வடிக்கிறது, வேஸ்ட்டு காய்கறிகள், அதே மாதிரி பழகி போன உணவுகள் எல்லாமே மாட்டுக்கு அப்படிங்கிறத வாங்கிட்டு போவாங்க.
ம். ம்.
நம்ம அக்ரஹாரத்துக்கு பார்த்தோம்னா இதுக்காகவே இந்த தயிர் மோர் விற்கிறவங்க வந்து பழைய கஞ்சி, பழைய சாதம், காய்கறிகள், காய்கறி வேஸ்ட்டு அதெல்லாம் விற்று அந்த மாடுகளுக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து அந்த மாதிரி யாருமே கிடையாது. ஆனால் புதிதாக வாங்கி கொடுக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஒரு கோவில்கள் வாசலையுமே இந்த கீரைக்கட்டு விற்கிறவங்க, பழங்கள் விற்கிறவங்க, அதே மாதிரி நம்ம இந்த பிஸ்கட் விற்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. கடைகளில் போயிட்டு ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி நாய்களுக்கு கொடுப்பாங்க.
ஆமாம். ம்.
நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். நீங்கள் வந்து ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா தெரியும், கீரைக்கட்டுன்னு அந்த கடற்கரை வாசல்களில் வச்சுருப்பாங்க. அகத்திக்கீரை ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த அகத்திக்கீரையை வந்து அந்த கடலில் குளிச்சுட்டு வரும்போது நீங்கள் வாங்கிட்டு போய் மாடுகளுக்கு கொடுங்கன்னு அங்கே வரிசையாக மாடுகள் நிற்கும்.
ஓகே ஓகே. ம்.
அதுக்கு கொடுத்தாலே இந்த கடலில் பித்ரு ஸ்தானம் செஞ்சுட்டு உடனே அந்த கோமாதாவுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சில சிவ ஆலயங்களில் வெளியில் பார்த்தீங்கன்னா மாடு நிற்கும். நான் பார்த்த ஆலயம் வந்து பாடி சிவன் கோவில். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே மாடு வெளியில் நிற்கும்.
ம்.
அகத்திக்கீரை வந்து ஒரு தாத்தா வெளியில் வச்சுன்னு இருப்பாரு.
ம்.
அவர்கிட்டேருந்து வாங்கி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து கொடுத்துட்டு போகிற நண்பர்கள் இருப்பாங்க. இது எப்படி அப்படின்னா முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லலாம்.
ம்.
எல்லாருமே காசிக்கு போனாங்களாம். ஒரு தாத்தா வந்து நடுவுல விழுந்து கிடந்தாராம், குழிக்குள்ள விழுந்துட்டாங்களாம். அப்ப தாத்தாவோட மனைவி சொன்னாங்களாம், இந்த புண்ணியம் செஞ்சவங்க தன்னுடைய கர்மாவை யார் கழிச்சாங்களோ அவங்கள வந்து என் கணவரை தூக்கி விடலாம் அப்படின்ட்டு. காசிக்கு போயிட்டு திரும்பி வர்ற வழியில தான் இந்த செயல் அப்படிங்கிறது நடக்கிறதாம். அப்ப எல்லாருக்குமே அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கிடையாது அவங்களுக்கு.
கிடையாது.
ஏன்னா நம்ம போயிட்டு வந்தோம், நம்முடைய karma அங்கே கழிஞ்சிருச்சு, அதனால நம்ம அவங்கள தூக்கி விடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து யாருக்குமே தோணல.
ம்
ஒரே ஒரு நபர் வந்து நான் காசிக்கு போயிட்டு வந்ததுனால எனக்கு அந்த karma அங்கே கழிச்சிருச்சு, அதனால நான் அவரை தூக்கி விடுவேன் அப்படின்னு தூக்கி விட்டாராம். அது வந்து அந்த நபருக்கு வந்து சிவபெருமானும் பார்வதியும் அந்த நபருக்கு அந்த இடத்துல காட்சி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ சுவாமி தரிசனம் பண்ணிட்டு என்னுடைய கர்மாவை கழிச்சுட்டேன், அதற்கு பதில் ஒரு புண்ணியம், ஒரு annadhanam பண்றது, அந்த அது வந்து கோமாதாவுக்கே பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்.
ம்
பண்றவங்க நிறைய மாற்றம் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில சந்திச்சிருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம் மேடம், குறிப்பா இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு விஷயம், அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் கிடையாது, எல்லா நாளுமே கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனா இப்ப இருக்கிற மக்கள் பாத்தீங்க அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா மாடுகள்லாம் பயங்கர பிஸியாயிடுது. எந்த மாடுமே ஃப்ரீயாவே இருக்கிறது கிடையாது. எல்லாத்துக்குமே அந்த அகத்திக்கீரை வாங்கி வாங்கி கொடுத்து ஒரு கட்டத்துல கொடுக்காதீங்கன்னே சொல்லுவாங்க கோயில்ல கூட, இந்த கூடையில போட்டு போயிடுங்கன்னு. இப்படி மொத்தமா போய் ஒரே நாள்ல போய் இந்த மாட்டுக்கு கொண்டு போய் திணிப்பது அப்படிங்கிறது வந்து பாவம், அதை வந்து கொடுமைப்படுத்துற மாதிரி தான். மற்ற நாள்லாம் விட்டுட்டு ஒரே நாள்ல கொண்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது இது பாவத்துல சேருமா இந்த மாதிரி?
இது பாவத்துல சேராது. அந்த அந்த மாட்டோட தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம அதிகமாக கொடுத்து அதுக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதற்கு நம்ம தான் காரணமாகிறோம்.
ம்
அப்ப தேவையானது அந்த விலங்கு இல்லைன்னா அதுக்கு அடுத்த விலங்கு அப்படிங்கிறது கொடுக்கலாம்.
ம்
ஒரே இடத்துல கொடுக்கணுங்கிற தன்மை வந்து மாத்திண்டு அடுத்த இடத்துல பார்த்து அடுத்த விலங்குக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஏற்படுத்தணும்னா இந்த மாதிரி மாற்றங்கள் பாவத்துல சேராது, அது ஒரு புண்ணிய வகையாகத்தான் சேரும். இல்லைன்னா அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இந்த கீரை தீர்ந்ததுக்கு பிறகு இந்த மாட்டிற்கு இடுங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இதற்காகவே கோசாலை அப்படிங்கிறது வச்சிருப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்கள்லையும் மேக்சிமம் இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேமஸ் கோவில்கள்ல கோசாலை அப்படிங்கிறது இருக்காங்க.
ஆமா ம்
அங்க ஒரு நாள் உணவு அந்த மாடுகளுக்கு முழுவதுமாக பணம் கட்டக்கூடிய ஃபேமிலிஸ் இருக்கு. நான் பரிகாரம் சொல்லி நிறைய நண்பர்கள் அப்படி கட்டி கொண்டுதான் இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யறது. நீங்க சொல்றீங்கல்ல ஒரே நாள்ல கொண்டு திணிக்கிறாங்கன்னு, கோசாலையில பாத்தீங்கன்னா உணவில்லாத ஜீவன்கள் தான் இருப்பாங்க.
ம்
ஒருத்தங்க எடுத்து நடத்துவாங்க. ஆனா அந்த கோவில்களுக்கு அந்த மாடுகளுக்கு தானம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசே விசேஷம். அதே மாதிரி அன்னதான மண்டபங்கள். இப்ப அன்னதான மண்டபத்தை உண்டியல்ல போய் பணம் போடணுங்கிறது கிடையாது. சிலருக்கு எண்ணங்கள் இருக்கும், அந்த பணத்தை அவங்க என்ன பண்ணுவாங்களோன்னு.
ம்
நம்மளால் ஆன முடிந்தது. அங்க அரிசி வேணும்னா என்னால இத்தனை கிலோ அரிசி வாங்கி கொடுக்க முடிஞ்சதுன்னா அது கொடுத்தாலுமே அது சேரும். நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில வந்து நாங்க சொல்லுவோம், இந்த லக்னம் போகும்போது இவங்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும்.
ஓகே.
இந்த கடக லக்னத்துக்கு போறவங்களுக்கு வந்து இந்த கோவில்கள்ல போயிட்டு வந்து தானமாக, அதாவது அரிசி கோவில்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி ஏழு கிலோ அரிசி வாங்கி கொடுங்கன்னு சொல்லுப்போம். கடக லக்னம் பூச நட்சத்திரம் போறவங்க கண்டிப்பாக இதை செய்யணும். அக்ஷய லக்னம் கடக லக்னமாக இருக்கும்போது பூச நட்சத்திரம் யாருக்கெல்லாம் போகுதோ நீங்க வந்து கோவில்ல போயிட்டு அரிசியை தானமா பண்ணுங்க.
நீங்க நினைத்த செயல் அப்படிங்கிறது அங்க நடக்கும். உங்களால முடிஞ்சது ஒரு கிலோ முடிஞ்சதுன்னா ஒரு கிலோ அந்த சுவாமி அன்னதானத்துக்கு நைவேத்தியத்துக்கு பண்ணுங்க, ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி இந்த மீன லக்னம் போறவங்களுக்கும் இதே தான் சொல்லுவோம் நாங்க.
ஓகே.
நீங்க வந்து கடல் கோவில்களுக்கு போயிட்டு அங்க கோவில்கள்ல அன்னதான மண்டபத்துல உங்களால முடிந்தா பத்து கிலோ அரிசி வந்து வாங்கி கொடுங்க அப்படிங்கிறது சொல்லுவோம். அது அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த துலா லக்னம் போறவங்களுக்கு இதே மாதிரி இந்த தானம் பண்றது, என்ன தானம் அப்படின்னா இந்த கோதுமை தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அது சில நட்சத்திரங்கள் சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது அவங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்குமானா கண்டிப்பாக கை கொடுக்கும். சில நண்பர்களுக்கு கோசாலை போய் தானம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். இந்த சிம்ம லக்னம் போறவங்களுக்கு இந்த கோசாலைக்கு போய் உணவளிப்பது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அந்த கோசாலை போய் மாடுகளுக்கு தேவையான என்ன தேவையோ அதை வாங்கி கொடுங்க.
ம்.
புண்ணாக்காக இருக்கலாம், வாழைப்பழமாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த வக்கோல் கட்டாக இருக்கலாம். அவங்களுக்கு அந்த இடத்துல நீங்க வாங்கி கொண்டு கொடுத்தாலும் சரி, அதற்குண்டான பணத்தை அடைத்தாலும் சரி, அவங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுக்கும். ஏன்னா பெரியவங்களே சொல்லியிருக்காங்க, பெரியவா சொல்லியிருக்கா, annadhanam மகாதானம் அப்படிங்கிறது.
ம்.
அந்த மகாதானத்துல முழுமையாக நீங்களே ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டாதான் அன்னதானம்ங்கிறது கிடையாது. ஒரு பத்து பேருக்கு உங்க கையால ஒரு நைவேத்தியம் கொடுத்தாலுமே அது annadhanam தான்.
கண்டிப்பா.
இந்த கன்னியா லக்னம் போறவங்களுக்கு முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு பால் பாயாசம் வச்சு நீங்க தானமா கொடுங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
அவங்க நினைச்சது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பலன் அந்த முத்துமாரியம்மன் கோவில்ல அவங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய நண்பர்களுக்கு அது கை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிம்ம லக்னம் போறவங்களுக்கு இந்த அரிசியும் வாழைக்காவும் தானம் கொடுங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம்.
ம்.
என்ன சிம்ம லக்னத்திற்கு அரிசியும் வாழைக்காவும் தானம்னா அதுல அவ்வளோ பெரிய தத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. எனக்கு அக்ஷய லக்னம் சிம்ம லக்னமாக இருக்குது. நான் வந்து இந்த பூர நட்சத்திரம் போறேன், எனக்கு இந்த பிஸ்னஸ் சரியா இல்லைன்னு சொல்றவங்க, எனக்கு பிஸ்னஸ்ல வந்து ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்றவங்க, நீங்க வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் ரெண்டு கிலோ வாழைக்காய் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா புடலங்காய் வாங்கி கொடுங்க.
ம்.
புடலங்காய் வாங்கி நீங்க உங்க வீட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு கூட கொடுங்க. அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குமானா மகத்துவம் இருக்கு. உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சரியாகும். மேக்சிமம் சிம்ம லக்னக்காரங்க ஒண்ணு வேலை கிடைச்சா போக மாட்டாங்க, இல்லைன்னா கிடைக்கிற மனசுக்கு பிடிச்ச வேலைன்னு அப்படின்னு உட்காந்துருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு அந்த காலகட்டத்துல மனசுக்கு பிடிச்ச வேலை இல்லைன்னா வருமானத்திற்காக வேலையை மாத்திண்டே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் அதை அமையணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த செயல் செஞ்சா உங்களுக்கு ரொம்ப அழகா பலன் கொடுக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா மேடம், ரொம்ப தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா karma குறையணும்னு சொல்லிட்டு ஏதேதோ பண்ணுவாங்க. ஆனா எந்தெந்த இடத்துல எல்லாம் மக்கள் வந்து கர்மாவை குறைக்கணும்னு சொல்லிட்டு கர்மாவை அதிகப்படுத்திக்கிறாங்க?
இப்ப கர்மாவை அதிகப்படுத்துறது அப்படின்னா நாங்க நம்ம சொல்லுவோம் அக்ஷய லக்ன பத்ததியில வந்து முதல் பரிகாரமே இந்த கர்மாவுக்கு பரிகாரமே பார்த்தீங்கன்னா தாய் தந்தையை வணங்குதல்.
ம்.
karma அப்படிங்கிறது நம்ம அனுபவிச்சு தான் தீரணும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுல நானும் சரி ஜாதகம் பார்க்க வர்றவங்களும் சரி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த கர்மா அதிகமான தாக்கத்திலிருந்து நம்மளால் குறைச்சிக்க முடியுமான முடியும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையிலேருந்து என்னை மாற்றிக்க முடியுமான்னு கேட்பாங்க. மாற்றிக்க முடியாது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் குறைத்து கொள்ளலாம்.
ம்.
அதற்காகத்தான் பரிகாரங்களும், அதற்காகத்தான் வழிபாடுகளும், அதற்காகத்தான் ஹோமமும் அப்படிங்கிறத சொல்லுவோம்.
ஓகே. ம் ம்
அப்போ இதெல்லாம் செஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தி என்ன, அதை தாங்கி இப்போ நம்ம எவ்வளோதான் அடித்தாலும் அடி தாங்கிக்கிறாம்பாங்க. அந்த மாதிரி தான் கிரகங்கள் கொடுக்கறத மாற்றவே முடியாது. பகவானுக்கே அந்த கதின்னு சொல்லுவோம். உதாரணம் சொல்ல போனோம்னா சனி பகவான் வந்து பிள்ளையாரை வந்து பிடித்த கதை அப்படிங்கிறது நிறைய நண்பர்கள் கேட்டுப்பட்டிருக்காங்க.
ம்
பிள்ளையாருக்கே அந்த கதியா, சனி பகவானுக்கே அந்த அலைச்சலானா கண்டிப்பாக அது இருக்குது. அதே மாதிரிதான் நம்ம மனிதர்கள், சாதாரண மனிதர்கள், ஆசாபாசங்களுக்கு இணங்கி நடக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். அப்ப நமக்கு அந்த கர்மா விலகல் இருக்குமானா கர்மா தாக்கத்திலேருந்து நம்ம குறைச்சிக்கலாம். தாய் தந்தையரை வணங்குதல் அப்படிங்கிறது முதல் கர்மாவை நம்மள்ட்டேருந்து குறைச்சிக்கிறது. சுய கர்மான்னு ஒன்று இருக்கும். என்னுடைய ஆத்மா கர்மா, ஆத்மா அப்படிங்கிறது இருக்கு, ஆன்மா அப்படிங்கிறது இருக்கு.
ம்
ஆன்ம வழிபாடுன்னு இருக்கும், ஆத்ம வழிபாடுன்னு இருக்கும். ஆத்ம வழிபாடை அதிகமாக எடுத்துக்கிறதல், தன்னுடைய தவறை தானே என்னதுன்னு தெரிஞ்சு, இப்போ நான் ஒருத்தங்களை திட்டுறேன், தெரியாம திட்டிட்டேன், அவங்க அவசரப்பட்டு கேட்குறாங்க, அது திட்டிட்டேன், என்னுடைய தப்பு நான் உணர்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுருந்தோன்னா அவங்க இடத்துல நம்ம பார்த்தோன்னா, எப்போதுமே சார் சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த இடத்துல நீங்க நின்று பாருங்க, உங்களுக்கு என்னன்னு தெரியும்பாங்க. அது வந்து ஆத்ம வழிபாடு, அதை வந்து நம்ம குறைச்சிக்கலாம்.
ம்
அதே வந்து ஆத்மா வழிபாடு, நம்மளுடைய பித்திருக்கள் வழிபாடுன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி தாய் வழி கர்மா, அம்மாவை வணங்குங்க, அம்மாட்ட வந்து மரியாதையா பேசுங்க, அம்மாட்ட கிளம்புற ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களா வச்சிங்களான்னு கேளுங்க, அம்மாவை மதித்து நடக்குதல். அம்மாவை மட்டும் தான் மதிக்கணும்னு இல்லை, அம்மாவை வயதுள்ள எல்லாரையுமே அவங்க வ மதித்து நடக்கணும்.
ம்
இப்போ போனீங்கன்னா பஸ்ஸில் போகிறோம், ஒரு அம்மா இடிக்கிறாங்கன்னா என்னம்மா இடிக்கிறேன்னு திட்டுறாங்க, அதுவுமே அவங்கள அறியாமல் செய்யக்கூடிய ஒரு கர்மா தாக்கத்தை நம்ம வாங்கிக்கிறது தான். இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, தெரியாமல் செய்யக்கூடிய கர்மா.
ம்
இப்போ கோவிலில் போகிறாங்க, அப்போ கோவிலில் போனான்னா நம்ம பழம் சாப்பிட்றோம், பழத்தை தூக்கி வீசுகிறோம், அதற்குண்டான இடத்துல போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு.
ம்
நிறைய கோவில்களில் பாருங்கள், எண்ணெய் எடுத்து திரி எடுத்து அந்தந்த இடத்துல போடுறாங்க. அதுக்கு தேவையான இடத்துல அந்த பொருட்களை கொண்டு போட்டாங்கன்னா அந்த ஆலயம் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்கும். நம்ம மனசை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோம், நம்ம உடம்பை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோம், அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போகும்போதும் பிற இடங்களில் போகும்போதும் அந்த இடத்த சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது நம்ம, நீங்கள் கேட்டீங்கல்ல கர்மா எப்படி நம்மளை வந்து சேருது, அடுத்தவங்களுடைய கர்மா, இதை ஒருத்தங்க வேலையாகவே செய்கிறாங்க.
ஆமா. ம்
பழத்தை சாப்பிட்டு மிதித்து தூக்கி போடுறோம், வாடுறவங்களும் ஒரு மனுஷங்க தான். அந்த இடத்துல நம்ம இருந்து பார்த்தோன்னா அதை நம்மளாகவே நினச்சி ஒரு ஓரமாக எடுத்து போட்டோன்னா அவங்களுடைய கர்மா நமக்கு அங்கே தாக்காது. கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
தெரியாமல் இடிப்பது, ஒருத்தங்களுக்கு தாகம் அப்படின்னா தண்ணி கொடுக்கறது, தேவையான இடங்கள்ல தேவையான பொருட்களை கொண்டு கொடுக்கறது, இதுவுமே நம்ம கர்ம நிவர்த்தின்னு சொல்லலாம். கோவிலுக்கு போகிறோம், ஒரு குழந்தை அழுது விட்டுண்டு பேசாமல் இருக்கோம், குழந்தை கத்துது, சமாதானப்படுத்துங்கிறோம். அந்த குழந்தைக்கு என்ன தேவை? என் கையில் தண்ணி இருந்ததுன்னா அதை கொண்டு கொடுக்கலாம். அதுவுமே நமக்கு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு தர்மம் தான். அது கர்மா, நம்ம கர்மாவை குறைச்சிக்கிறது தான்.
ம்.
நிறைய நண்பர்கள் அதை செய்கிறாங்க, சில பேர் செய்யாமல் விட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இது இன்னொரு விஷயம் மேடம், நிறைய பேர் இந்த விலங்குகளுக்கு வந்துட்டு உணவளிக்கிறத வந்துட்டு ஒரு வாடிக்கையாக வச்சிருப்பாங்க. சில பேர் அதை ஒரு ஃபேஷனாகவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த பக்கம் போக வேண்டாம். இன்னொரு பக்கம் இந்த விலங்குகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது பரிகாரமா அல்லது தர்மமா?
பரிகாரமும்னு சொல்லலாம், தர்மம்னு சொல்லலாம், ரெண்டு விதத்துலையுமே எடுத்துக்கலாம். இப்போ நான் சாப்பிட்டுட்டேன், எங்கள் வீட்டு வாசலில் ஒரு நாய் நிற்குது, எங்கள் வீட்லேயே நிற்குது. அப்போ அதுக்கு நான் உணவு கொடுக்கணும். என் சாப்பாடு என் வயிறு மட்டும் நிறைந்தா போதுமா? எங்கள் வீட்டில் இருக்கிற என் தெரு வாசலில், என்னோட வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய விலங்கு, அதுக்கு நான் ஒரு பிஸ்கெட்டோ இல்லைனா ஒரு கவல் சாதமோ இல்லைனா ஒரு தயிர் சாதமோ ஏதோ போட்டேன்னா அதோட வயிறும் நிரம்பும், நமக்கு அது என்றுமே நன்றி கடனாக இருக்கும்.
ம்.
அதான் அப்போ பிற நீங்கள் வந்து ஒரு கர்மாவை கழிக்கணும்னா யாருக்கோ தெரியாத ஒரு நபருக்கு போய் உணவு கொடுக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமா. ம்.
இப்போ நம்ம வீட்டு வாசல்ல நம்ம வீட்டில் வந்து போகக்கூடிய ஒரு விலங்குகளுக்கு அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுங்கிறது ஒரு கர்மா. என்றையோ ஜென்மத்தில் அவங்க நம்ம வீட்டில் ஏதோ ஒரு ரூபமாக அது இருந்திருக்கும் நம்ம வீட்டில்.
ம்.
இந்த ஜென்மத்திலையும் அதற்கு நம்ம கூடவே இருக்கணுங்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. சில விலங்குகளை பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாட்டி ஒரு விலங்கினம் வரும்போது இல்லைன்னா ஒரு பாம்போ ஏதோ ஒரு சம்திங் பூச்சி வரும்போது கரிக்கும், குறைக்கும், அது வந்து அதை விரட்டி விடும். அப்போ ஏதோ ஒரு நம்ம அதை புண்ணியம் பண்ணியிருக்கோம், ஏன்னா நமக்கு அது ஒரு அறிவுறுத்துதல்னு சொல்லலாம்.
ம்.
சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நாய்க்கு உணவு கொடுப்பாங்க. இந்த திருடர்கள் வரும்போது இல்லைன்னா வேற யாரையாட்டும் நம்ம வீட்டுக்கு வரும்போது ரோட்ல உள்ள நாயா கூட குறைக்கும், புதிய மனிதர்கள் வரும்போது.
ம்.
அப்போ அதுவுமே நம்ம ஒரு புண்ணிய காரியம்தான். நீங்கள் அது உணவாக கொடுத்தாலும் சரி, போன ஜென்மத்தில் அதோட பாக்கி அது நம்ம கையால் சாப்பிட்ணுன்னு இருக்கும். அந்த நான் சாப்பாடை சாப்பிடாம விட்டுருப்போம், அது இந்த ஜென்மத்தில் அந்த விலங்குகள் நம்ம வீட்டில் இருந்து நம்மள்ட்டேருந்து வாங்கிக்கிறதாகத்தான் ஐதீகம்.
ஓ, அந்த பறவைகளுக்கெல்லாம் கூட அந்த கோடை காலங்கள்ல அந்த தானியம் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது.
ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம்.
ஓகே. ம்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கோ வெயில் காலம்தான். நிறைய பேர் வந்து மொட்டை மாடியில் வந்து மண் சட்டியில் மண் கலத்தில் வந்து தண்ணி வைப்பாங்க. உணவுகளுக்கு பறவை பறவைகளுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க. அது ரொம்ப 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 விசேஷம். நம்ம சொன்னோம்ல இந்த பித்ருக்கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். நம்ம ஜென்ரேஷன், நம்ம அத்தா அப்பா தாத்தா இருக்கும்போது இந்த குழந்தைகளுக்கு இந்த பித்ரு சாபம் இல்லைன்னா ஒரு செயல் நடக்கலை அப்படின்னா அவங்க எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா முன்னோர்கள் வழிபாடு தான் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு.
ம்.
என்னால் அந்த செயல் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த குழந்தைகள் ஒரு பிஸ்கட் நாய்க்கு வாங்கி போடுறதோ இல்லைன்னா ஒரு பறவைக்கு வந்து தண்ணி வைக்கிறதோ இல்லைன்னா ஒரு மீனுக்கு வந்து உணவு கொடுக்கறதோ பொறி வாங்கி கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அது வந்து இந்த குழந்தைகளுக்கு உண்டான புண்ணியம், இவங்களுடைய தடைப்பட்ட செயல்கள். ஏன்னா குழந்தைகளுடைய ஜாதகத்துல கர்மா அப்படிங்கிறது நம்ம சொல்ல மாட்டோம், தடைபடுதல் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ம்.
சில குழந்தைகள் வந்து படிப்பாங்க, சில குழந்தைகள் படிக்கிற தன்மை அப்படிங்கிறது கம்மியாயிரும். ஏன் இவன் இந்த குழந்தை ஆறு மாசமா படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அவங்களுடைய லக்னம் கடக லக்னமாக இருந்தது. உதாரணமாக சொல்கிறேன், சனி பகவானோட தாக்கம் இப்போ அஷ்டம சனி பகவான் வந்து பூச நட்சத்திரமாக போகும்போது லக்ன நட்சத்திர புள்ளி சனி பகவான் தற்போது கும்பராசியில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்போ படிப்பில் ஒரு மந்தத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும்.
ம்.
அப்போ இந்த ஜாதகர் இரவு நேரங்களில் உணவு கொடுப்பது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
இரவு நேரங்களில் யாருக்கு உணவு கொடுக்க முடியும்? அந்த நாய்க்கு. அதே மாதிரி நம்ம நாய் அப்படிங்கிறது பைரவர் அப்படிங்கிறது சொல்லுவோம். நம்ம உணவுகளில் அந்த வாகனங்களை வந்து பைரவர் அப்படிங்கிறது சொல்லுவோம்.
வேற ம்.
அந்த பைரவருக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது இந்த குழந்தைக்கு படிப்போட திறமையை அதிகப்படுத்தும். இதை நிறைய நண்பர்களுக்கு நாங்கள் பரிகாரமாக சொல்லி வர்றோம்.
ம்.
ஏன்னா இந்த சனி பகவானை சொன்னாதான் உங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த சனி பகவானை சொல்கிறோம். அக்ஷய லக்னம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம் செல்லக்கூடிய நண்பர்கள் படிப்போட தன்மைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா பயமாக இருக்குது, மறந்து போகுதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த நான் இரவு நேரங்களில் உணவு கொடுப்பது, அதே மாதிரி மறைமுகமாக ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருளை மாற்றி கொண்டு கொடுப்பாங்க. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள பண்டத்தை வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு கொடுப்பாங்க. இதுவுமே அவங்களுக்கு வந்து பரிகாரமாக தான் சொல்லப்படுது. கொண்டு கொடுத்து ரெண்டு சாக்லேட் வாங்கிட்டு ஒரு சாக்லேட் வந்து ஃப்ரெண்டுக்கு கொடுப்பாங்க.
கண்டிப்பா. ம் ம்.
இதுவுமே அவங்க செய்யக்கூடிய பரிகாரம். இதெல்லாம் அவங்களுடைய தன்மைகள் மாற்றும். ஸோ இது karma அப்படிங்கிறத சொல்லி பயமுறுத்த விரும்பலை. பட் அந்த குழந்தைகளுடைய தன்மைகள், அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறு பரிகாரம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஓகே மேம், எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க மேடம். நன்றி.
நன்றி, வணக்கம்.